நல்ல ஆலோசனை. அந்த பெரிய ஆசிரியர் மகிழ்ச்சியாக இல்லை. தன் மாணவர்களில் ராசன் அவருக்கு மிகவும் பிடித்தவன். இருப்பினும் மற்ற மாணவர்கள் அனைவரும் சிறப்பான முறையில் தங்கள் படிப்பை முடித்திருந்தாலும் ராசன் மட்டும் நல்ல அறிஞனாக இல்லை என்பதை அவர் ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது. மாணவர்கள் விடைபெற வந்தபோது ஆசிரியர் ராசனை அழைத்தார். ராசன், உனக்கு என்ன சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை என்றார். சில வழிகளில் நீ சாமானியமானவனை விட மேலானவன். ஆனாலும் உன்னை ஒரு நல்ல அறிஞனாக மாற்றுவதில் நான் தவறிவிட்டேன். தன் குறைகளை உணர்ந்த ராசன் சற்று வருத்தத்துடன் காணப்பட்டான். மன்னிக்கவும் ஐயா என்றான். ஆனால் நீங்கள் எனக்கு அளித்த அனைத்து உதவிகளையும் வழிகாட்டுதலையும் நான் பாராட்டுகிறேன். பரவாயில்லை என் மகனே என்று ஆசிரியர் புன்னகையுடன் கூறினார். நீ உலகில் சிறப்பாக செயல்படுவாய். இருப்பினும் நீ பின்பற்ற வேண்டிய மூன்று பொன்னான விதிகள் இங்கே உள்ளன. முதலாவதாக, நீ தொடர்ந்து முயற்சி செய்தால் உன் இலக்கை அடைவாய். இரண்டாவதாக, நீ போதுமான கேள்விகளை கேட்டால் உனக்கு பதில் கிடைக்கும். இறுதியாக, நீ செயல்படுவதற்கு முன் இரண்டு முறை யோசித்தால் நீ முட்டாள்தனமான தவறுகளை செய்ய மாட்டாய். இந்த ஆலோசனையுடன் ஆயுதபாணியான ராசன் தன் அதிர்ஷ்டத்தை தேடி உலகிற்கு புறப்பட்டான். அவன் வேதாவதி நகருக்குச் செல்ல முடிவு செய்தான். அது மிக நீண்ட பயணம் மற்றும் மிக குறைந்த பணமே இருந்ததால் ராசன் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்குச் செல்ல மற்றவர்களின் உதவியை நாட வேண்டியிருந்தது. இறுதியாக அவன் வேதாவதிக்கு வந்தடைந்தான். மேலும் தான் தன் ஆசிரியர் அளித்த முதல் ஆலோசனையைத்தான் நிச்சயமாக கடைபிடித்ததாக அவன் தனக்குள்ளேயே நினைத்து கொண்டான். ஏனெனில் தன் கனவுகளின் நகரத்தை அடைய அவன் மிக கடுமையாக முயற்சி செய்ய வேண்டியிருந்தது. பல நாட்களாக ராசன் நகர வீதிகளில் அலைந்து திரிந்து எண்ணற்ற கேள்விகளைக் கேட்டான். மேலும் விரைவில் நகரத்தையும் அங்கு வசிக்கும் மக்களையும் பற்றி நிறைய தெரிந்து கொண்டான். அது தன் ஆசிரியரின் இரண்டாவது ஆலோசனையின் விளைவு என்று அவன் நினைத்தான். ஒருநாள் காலையில் பறை சத்தத்தைக் கேட்டு அவன் நகரச் சதுக்கத்தை அடைந்தான். அங்கே நகர அறிவிப்பாளர் ராணி தன் மகளை எந்த ஒரு தகுதியான இளைஞனுக்கும் திருமணம் செய்து கொடுக்க முன்வருவதாக உரத்த குரலில் அறிவித்துக் கொண்டிருந்தார். மேடையில் மகளின் பெரிய உருவப்படம் இருந்தது. அவள் நிச்சயமாக மிகவும் அழகாக இருந்தாள். அருகில் இருந்த ஒருவரிடம் திரும்பி ராசன், இவ்வளவு அழகான பெண்ணுக்கு நூற்றுக்கணக்கான மாப்பிள்ளைகள் வருவார்கள் என்று கூறினான். ஓ, இல்லை என்று அந்த மனிதன் பதிலளித்தான். அத்தகைய திருமணத்தின் மீது ஒரு சாபம் உள்ளது. இளவரசிக்கு ஏற்கனவே மூன்று முறை திருமணம் நடந்துள்ளது. ஒவ்வொரு முறையும் அந்த பரிதாபகரமான மணமகன் திருமண இரவிலேயே இறந்துவிட்டான். இது மிகவும் விசித்திரமாக இருப்பதாக ராசன் நினைத்தான். ஆனால் துணிந்தால்தான் எதையும் பெற முடியும் என்பதால் அவன் இளவரசியின் கையை கேட்க முடிவு செய்தான். தன்னிடமிருந்த சிறந்த உடைகளை அணிந்து அவன் அரண்மனைக்குச் சென்றான். அங்கே அவன் திறந்த கரங்களுடன் வரவேற்கப்பட்டதைக் கண்டும் திருமணத்தை ஏற்பாடு செய்வதில் எந்த நேரமும் வீணடிக்கப்படவில்லை என்பதைக் கண்டும் ஆச்சரியப்பட்டான். திருமண இரவில் ராசன் ஒரு ஆடம்பரமான படுக்கையறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான்.
மற்ற மணமகன்களுக்கு என்ன நடந்தது என்பதை நினைவில் வைத்து ராசன் தன் ஆசிரியரின் மூன்றாவது ஆலோசனையையும் நினைவு கூர்ந்தான். எதையும் செய்வதற்கு முன் இரண்டு முறை யோசிக்க வேண்டும். அறையில் மறைந்திருக்கும் தாக்குபவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று கவனமாக பரிசோதித்து ராசன் படுக்கை விரிப்புகளின் கீழ் மெத்தைகளை ஏற்பாடு செய்தான். அதனால் அவன் படுக்கையில் தூங்குவது போல் தெரிந்தது. பின்னர் ஒரு பெரிய மர அலமாரியின் பின்னால் ஒளிந்து கொண்டு என்ன நடக்கிறது என்று பார்க்க ராசன் காத்திருக்க தயாரானான். நள்ளிரவு நேரத்தில் ராசனுக்கு உரத்த சீறும் சத்தம் கேட்டது. மங்கலான வெளிச்சத்தில் ஒரு பெரிய நாகப்பாம்பு தரையில் ஊர்ந்து படுக்கையை நோக்கி வருவதை அவன் பார்க்க முடிந்தது. அந்த ஊர்வன பிராணி படுக்கைக்கு வந்தவுடன் ராசன் அமைதியாகத்தான் மறைந்திருந்த இடத்தை விட்டு வெளியே வந்து தன் வாளை எடுத்து ஒரே அடியில் பாம்பைக் கொன்றான். அடுத்த நாள் காலையில் மணமகன் இன்னும் உயிருடன் இருப்பதைக் கண்டு அனைவரும் நன்றியுடனும் ஆச்சரியத்துடனும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அனைவரையும் விட மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தவள் இளவரசி. நீதி, நல்ல ஆலோசனை நேர்மையுடனும் தைரியத்துடனும் பின்பற்றப்படும்போது மிகப்பெரிய ஆபத்துகளை கூட கடப்பதற்கான திறவுகோலாக மாறுகிறது.